பார்க்கவே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதில் நீங்கள் சிக்கனும் போடலாம், மட்டனும் போடலாம், நாட்டுக்கோழியும் போடலாம், வெஜிடேரியனும் போடலாம், அதான் வெஜ்ஜெல்லாம் வெஜிடபிள்ஸும் போடலாம். பாருங்க, சூப்பராக இந்த குருமா மசாலா வச்சுட்டு நல்லா ஜம்முன்னு இந்த மாதிரி மட்டனு, சிக்கனு, நாட்டுக்கோழி எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வேற லெவல். வாங்க இதை வந்து பொடி எப்படி அரைக்கலான்றதையும் பார்த்துட்டு இதில் வந்து ஒரு மட்டன் குழம்பு வந்து உங்களுக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் செஞ்சு காமிக்கிறேன்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இதுக்கு என்னென்னலாம் போடுறேன் அப்படிங்கிற பாருங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நூறு கிராம் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கை எடுத்துக்குவோம். ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை, அஞ்சு ஏலக்காய், அப்புறம் ஒரு நாலு கிராம்பு, கல்பாசி வந்து இப்படி எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு எதழ் மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஜாதிக்காய் ஒரு சின்ன பீஸ் இதெல்லாம் எடுத்துக்குவோம். பிரியாணி இலை ஒன்று, இதெல்லாமே போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஜீரகம் எடுத்துக்கலாம். மிளகு வந்து நம்ம இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த சட்னி கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம். எள்ளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு கரண்டி அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். ரெண்டு கரண்டி அளவுக்கு சோம்பு, கசகசா ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்குவோம். இதுலேயே நல்லா காய வச்ச கருவேப்பிலை ஒரு ரெண்டு இணுக்கு அளவுக்கு எடுத்துக்குவோம். இஞ்சி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா கழுவிட்டு நல்லா கட் பண்ணி நல்லா துருவிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இதுவும் ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்குவோம். இது எல்லாமே முதல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
காளானுக்கும், அதாவது வெஜிடேரியனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நான்வெஜ்ஜுக்கும் இந்த குருமா யூஸ், அதாவது இந்த பொடி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பொடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் ஒன்றா சேர்த்துடலாம். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், காய வச்ச பூண்டு வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஒரு பூண்டு அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். காய வச்சதே போட்டுக்கோங்க, இந்த தோலோடையே போடுங்க, தான் மனம் நல்லாயிருக்கும். நான் காய வச்ச மல்லி இலை இதையும் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. மூன்றரை கரண்டி அளவுக்கு பொட்டுக்கடலை, நூறு கிராம் மல்லிக்கு நீங்கள் இதெல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்க, இதையும் சேர்த்துருவோம். பாருங்க, இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதை வறுக்கும் போதே நம்ம என்ன பண்ணுவோம், இதுலேயே முந்திரி பருப்பு வந்து ஒரு இருபது முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு, இந்த கரண்டிலேயே ரெண்டு கரண்டி அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு இருபது பாதாம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாமே நல்லா வறுத்துருவோம். இதோட சேர்த்து வறுக்கும் போது முந்திரியும் பாதாமும் என்ன ஆகும், உங்களுக்கு வந்து சீக்கிரமாக கருகாது, இல்லைன்னா கருகிரும். அதுக்காக தான். பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ பாருங்க, நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இதில் ஒரு பத்து பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்லேயே போட்டு வறுத்துக்கலாம். இது நான் ஏற்கனவே வெயிலில் வச்சேன். இதை நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க. இப்படி வைக்கும் போது என்ன ஆகும், நல்லா உங்களுக்கு வந்து காஞ்சிரும். இது பாருங்க, இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பச்சை மிளகாயுமே இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது எல்லாமே இப்போ எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதுலேயே எடுத்து கொட்டிடலாம். இதெல்லாம் ஆறுன உடனே பொடி பண்ணணும். பாருங்க, இப்போ வந்து நம்ம இந்த பொடியை வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்க, இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இப்போ இந்த பவுடரை வச்சுட்டு தான் நம்ம வந்து குருமா வைக்க போகிறோம்.
இப்போ இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன், அதாவது ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக சோம்பும் ஒரு பத்து மிளகும் சேர்க்குறேன். பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஒன்றுமே தாளிக்கலைன்னா அது நல்லா இருக்காது. அதனால இதை மட்டும் போட்டு தாளிச்சுக்கலாம். இதில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதினா இலை ஒரு பத்து இலையை போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு இனுக்களவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், இன்றைக்கி இந்த குருமா வைக்கிறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சேன். பத்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்து அரைக்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுருவோம். ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோம், இதையும் இதில் சேர்த்துடலாம். இதெல்லாம் குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா நிறைய வேணும்னும் போது இந்த மாதிரிலாம் செய்யும் போது நல்லாயிருக்கும். இப்போ நான் அரை மூடி தேங்காயும் இதில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு பன்னெண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து என்ன பண்ணலாம், இதுலேயே போட்டு அரைச்சிக்கலாம். இதை அரைக்கும் போது நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை மட்டும் போட்டு பல்ஸில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த குருமா சண்டே அன்னைக்கு கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இதில் ஒரு தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் தக்காளி ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து நம்ம மஞ்சள் தூள்லாம் எதுவும் போட வேணாம். மஞ்சளும் போட்டு தான் அரைச்சிருக்கோன்றதுனால மஞ்சள் தூள் சேர்க்காதீங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏற்கனவே பவுடர் அரைக்கும் போது இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் போடும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகாயை நான் என்ன பண்ணுறேன், நாலாக கட் பண்ணி போடுறேன். இந்த அளவுக்கு போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் இதையும் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் சிக்கனும் போடலாம், மட்டனும் போடலாம், நாட்டுக்கோழியும் போடலாம், வெஜிடேரியனும் போடலாம், அதான் வெஜ்ஜெல்லாம் வெஜிடபிள்ஸும் போடலாம். இப்போது நான் என்ன பண்ண போகிறேன், இதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறேன். இதில் வந்து காரம்லாம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க பொடி அளவை கம்மி பண்ணிக்கலாம். ஜாஸ்தி வேணுன்றவங்க ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அது நம்ம நம்மளுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்குது, காரம் சாப்பிட்றத பொறுத்து இருக்குது. சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி காரம் மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க.
பாருங்க, நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் உப்பு காரம் எல்லாமே பிடிச்சிருக்கோம். இப்போ நல்லா இதை நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மசாலாவையும் இதில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது லெமன்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். தக்காளியோட சுவையே உங்களுக்கு சரியாக இருக்கும். ம் சரியாக இருக்கும். பாருங்க, இந்த குருமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. பிடிச்சா ஊற்றுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஆனால் ஊற்றி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குக்கர் மூடிய மூடிடலாம். வெயிட் போட்டுட்டு நாலு விசில் வந்துட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை என்ன பண்ணலாம், ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்கவே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, சூப்பராக இந்த குருமா மசாலா வச்சுட்டு நல்லா ஜம்முன்னு இந்த மாதிரி மட்டனு, சிக்கனு, நாட்டுக்கோழி எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து ஆட்டுக்கால் பாயா கூட இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. வேறு எதுவுமே நீங்கள் அரைச்சி ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. இதை வச்சுட்டு நீங்கள் வந்து ஆட்டுக்கால் வச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து மட்டன், சிக்கன், நாட்டுக்கோழி எல்லாமே வச்சு செய்யலாம். வெஜிடேரியன் எடுத்துட்டிங்கன்னா மிக்சட் வெஜிடபிள்ஸ் இருக்கும் இல்லையா, எல்லாம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அது வேண்டாம்னா காளான் போட்டுக்குங்க. அதுவும் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உருளைக்கிழங்கு மட்டுமே போட்டு வைங்க. அதுக்கப்புறம் மீல் மேக்கர் போட்டு வைங்க. வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த குருமா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் சுவைக்காத சுவையில் ஜம்முன்னு இருக்கும். இந்த குருமாவுக்காக ஏங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொடியை அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.